சங்கராபுரம் அருகே உள்ள கிராமத்தில் துஷ்ட சக்திகள் விலகவும் கிராம மக்கள் வளம் பெற வேண்டியும் மழை பெய்திடவும் கிராம பெண்கள் கும்மியடித்து அருள்மிகு ஸ்ரீ காமாயி அம்மனை வழிபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பிச்சநத்தம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள அருள்மிகு காமாயி அம்மனை ஒவ்வொரு தை மாதமும் கிராமம் வளம் பெற வேண்டி வழிபடுவது வழக்கம். அந்த வகையில் கிராம பெண்கள் ஊர்வலமாக சென்று அருள்மிகு ஸ்ரீ காமாயி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்து கிராமத்தில் உள்ள துஷ்ட சக்திகள் விலகவும் கிராம மக்கள் நலமுடன் வாழவும் விவசாயம் செழிக்கவும் நல்ல மழை பெய்திடவும் நாடு நலம் பெறவும் ஸ்ரீ காமாயி அம்மனை பெண்கள் வழிபட்டனர். இதில் பங்கேற்ற பெண்கள் அனைவரும் கும்மியடித்து காமாயி அம்மனை வழிபட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அல்லவா பித்தளத்தை கிராம பொதுமக்கள் அனைவர்களும் மகமாரியம்மன் கோவிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காமாரியம்மனை வழிகின்றவர்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். அம்முடைய.